எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் அரசியல் அப்படின்றது ரொம்ப முக்கியமான அரசியலாக ஒன்று இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஆனால் சீமான் அவர்களை விட்டு வெளியே போனவங்க அரசியல்லாம் சோலி முடிய போகுது அப்படின்றது மாதிரி இருக்குது. அதில் முக்கியமாக வந்து வெற்றிக்குமரன் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்தார். அதாவது வந்து தமிழர் ஒழு ஒருங்கிணைப்பு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பித்தார். அது வந்து ஆரம்பித்து சரி ஓகே பரவாயில்லப்பா ஒரு தமிழ் தேசியமாக ஒரு கொண்டு போகிறாரு திராவிட கட்சிகளில் சேராமல் அப்படின்னு பார்க்கும்போது அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல்முருகன் கூட என் கட்சி இணைக்க போகிறேன், நான் வேல்முருகன் கூட சேர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணுறாரு. சரி இப்போ நீ வேல்முருகன் கூட சேர்ற அப்படின்றதுனால காண்டான அந்த கட்சியில் இருந்தவங்க சீமான் அவர்களை விட்டு வந்தவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை நம்பி வந்தால் நீங்கள் அண்ணன் வேல்முருகன் கட்சியில் இணைவீர்களா? எங்களுக்கு நேரடியாக போய் இணைய தெரியாதா? உங்களை தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் நீக்கிறதுன்னு சொல்லிட்டு தலைவரே நீக்கியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து கேவலமாக இல்லையா வெற்றிக்குமரன் அவர்களுக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. அப்புறம் நீங்கள் நியாயம் தர்மம் அப்படிலாம் பேசுகிறீங்களே, சீமான் அவர்கள் என்ன பார்க்கல அப்படின்ற நியாய தர்மத்தெல்லாம் நீங்கள் எப்படி பேச போச்சு அப்படின்றது ஒன்று இருக்குது. அப்போ நீங்கள் சொல்கிறது முழுக்க முழுக்க பொய்ன்றது ரொம்ப கிளியராக தெரியுது அப்படின்றது முக்கியமான விஷயமா இருக்குது. எனவே வெற்றிக்குமரன் அவர்களோட அரசியல் முடிவுக்கு வரப்போகுது அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஏன்னா வந்து இவ்வளோ வருஷமாக வந்து ஒரு சரியான அரசியல் பாதை சரியான இடத்துல போய் நிற்கும் அப்படின்றது ஒன்று இருக்குது. காசுக்காக பண்ணுற அரசியல் காசுக்காகத்தான் இருக்கும் அப்படின்றது ஒன்று இருக்குது. எப்பயுமே வந்து அரசியல்ன்றது வந்து மக்களுக்கான சேவையாக இருக்கணுமே தவிர அதுக்கு வந்து காசுக்காக இருக்கக்கூடாது அப்படின்றது ஒன்று இருக்குது. அதனாலேயே வந்து சீமான் அவர்கள் தனித்து நின்று இன்றைக்கும் மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவராக நிற்கிறார் அப்படின்றது இருக்குது. கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, மக்கள் ஏன் சிறந்த அரசியல் தலைவராக இருப்பாங்கன்னா கண்டிப்பாக சீமான் அவர்கள் பேர் அதில் இருக்கும் அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்தளவுக்கு சீமான் அவர்கள் மிக சிறந்த அரசியல்வாதியாக இருக்கார். வெற்றிக்குமரன் அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கார் அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.